நாராயணன் விஜயராஜ் அழகர் சுவாமி என்ற இயற்பெயர் கொண்டுள்ள இவர் தமிழ் திரையுலகால் விஜயகாந்த் என்று அறியப்படுகிறார். இவர் தமிழ் திரையுலக பிரபல முன்னணி முக்கிய நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் தமிழக அரசியல்வாதியும் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி மதுரை திருமங்கலத்தில் கே என் அழகர் சுவாமி மற்றும் ஆண்டாள் அழகர் சுவாமி ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். எம்ஜிஆர் படங்கள் மீது தீரா காதல் கொண்ட விஜயகாந்த் சினிமாவில் நடிகனாக வேண்டும் என்ற நோக்கத்தில் சென்னை வந்து பல கஷ்டங்களை கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் ஏ கஜா இயக்கத்தில் வெளிவந்த இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தின் மூலமாக நடிகராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி பின்னர் அதே ஆண்டு அகல்விளக்கு படத்தில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்து தமிழ் மக்களின் பேரன்பை பெற்று பிரபலமானவர். விஜயராஜ் என்ற தனது பெயரில் ராஜ் என்ற வார்த்தையை தூக்கிவிட்டு காந்த் என்னும் வார்த்தையை இணைத்து விஜயகாந்த் என தனது பெயரை மாற்றிக்கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மட்டும் ஒரே ஆண்டில் பதினெட்டு படங்களில் நடித்து சாதனை படைத்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றில் premalatha என்பவரை மதுரையில் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு விஜயபிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என்று இரு மகன்கள் உள்ளனர். விஜயகாந்த் தமிழ் சினிமாவில் மாபெரும் வளர்ச்சி அடைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் அவரது உயிர் நண்பரான Ibrahim ராவுத்தர். இருவருக்கும் அப்படி ஒரு நல்ல நட்பு இருந்தது, இதுவரை தொடர்ந்தது. விஜயகாந்த் பல போராட்டங்களுக்கு பின்னர் தமிழ் சினிமாவில் வில்லன் கதாபாத்திரம் மூலம் அறிமுகமானாலும் பின்னர் கதாநாயகனாக நடித்து தனது பயணத்தை வெற்றிகரமாக நடித்து புகழ்பெற்றவர். இவர் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் மூலம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று இவருக்கென ஒரு அடையாளத்தை பெற்று தந்தது. விஜயகாந்த் நடிக்கும் திரைப்படங்கள் பெரும்பாலும் ஊழல், திருட்டு, தீவிரவாதம் மற்றும் சட்டவிரோத செயல்களுக்கு எதிரான கருத்துக்களை அதிகமாக ஒலிக்கச் செய்தது. இவருக்கு தமிழ் சினிமாவில் புரட்சி கலைஞர் என்னும் பட்டம் பெற்றிருந்தாலும் கேப்டன் பிரபாகரன் என்ற தனது நூறாவது படத்தின் மூலம் மாபெரும் வெற்றிக்கு பின்னர் கேப்டன் என்றே அழைக்கப்பட்டு வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் கலை நிகழ்ச்சிகளை நடத்தியதன் மூலம் வந்த வருவாயில் நடிகர் சங்கத்தின் பல கோடி கடனை வட்டியும் முதலுமாக அடைத்த பெருமை இவருக்கு உண்டு. தென்னிந்திய மற்றும் அகில இந்திய ரசிகர் மன்றம் என்று இருந்த தனது ரசிகர் மன்றத்தின் பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் Tamil Nadu விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் என்று பெயர் மாற்றம் செய்தார். இரண்டாயிரம் ஆண்டு பிப்ரவரி பன்னெண்டில் ரசிகர் மன்றத்துக்கு என தனிக்கொடி அறிமுகம் செய்தார். அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சித் தேர்தலில் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் பல்வேறு இடங்களில் சுயேட்சையாக போட்டியிட்டு பலர் வெற்றி பெற்றனர். இந்த வெற்றியைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினாலாம் தேதி மதுரையில் நடைபெற்ற மாநாட்டில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற பெயரில் தனக்கென ஒரு கட்சியை தொடங்கி புகழின் உச்சிக்கே சென்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் தேமுதிக தனித்து போட்டியிட்டது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் போட்டியிட்டு பாமக பெரும்பான்மை உள்ள விருத்தாச்சலத்தில் விஜயகாந்த் வெற்றி பெற்று முதல் முறையாக சட்டசபைக்கு எம்எல்ஏவாக சென்றார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து நாற்பத்தோரு தொகுதிகளில் கூட்டணி கட்சியின் சார்பாக போட்டியிட்டது. இருபத்தொன்பது தொகுதியில் வெற்றி பெற்று சட்டப்பேரவைக்கு எதிர்க்கட்சியாக சென்றது. ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விஜயகாந்த் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற அந்தஸ்துடன் பேரவைக்கு சென்று மிக தைரியமாக செயல்பட்டார். இந்த தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்திற்கும் இடையே பால் விலை உயர்வு, இடைத்தேர்தல் தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் கடுமையான மோதல் ஏற்பட்டு அதோடு கூட்டணியும் முடிவுக்கு வந்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் மக்கள் நல கூட்டணி அமைத்து முதலமைச்சர் வேட்பாளராக களம் கண்டார். ஆனால் அந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகள் உட்பட தேமுதிகவும் தேர்தலில் படுதோல்வி அடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தேமுதிக சிறிய கட்சிகளிடம் கூட்டணி அமைத்து போட்டியிட்டு அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி அடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பே விஜயகாந்தின் உடல்நிலை மோசமாக பாதிக்கப்பட்டு வீட்டில் ஓய்வில் இருந்து வந்தார். அதிமுக மற்றும் தேமுதிக இடையே ஏற்பட்ட மோதலுக்கு பின்னர் கேப்டனின் கூடாரத்திலிருந்து முதன்முறையாக அவருடைய நெருங்கிய நண்பரான ஆர் சுந்தரராஜன், திட்டக்குடி எம்எல்ஏவான தமிழழகன், சுரேஷ்குமார், சாந்தி ராஜமாணிக்கம், அருண் சுப்பிரமணியம், பாபு முருகவேல், மாஃபா பாண்டியராஜன், பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றோர் அதிமுகவில் இணைந்தனர். அதே நேரத்தில் Chandrakumar, S R Parthiban, C H Sekar உட்பட அருட்செல்வன், முத்துக்குமார், தினகரன் ஆகியோர்கள் தேமுதிகவிலிருந்து விலகி மாற்றுக் கட்சியில் இணைந்ததால் பெரும் மன உளைச்சலுக்கு உள்ளானார் விஜயகாந்த். இந்த இடத்திலிருந்தான் அவருக்கு உடல்நிலை மோசமானது. துரோகம் செய்துவிட்டு தன்னால் வளர்ந்தவர்கள் துரோகம் செய்துவிட்டு மாற்றுக் கட்சியில் இணைந்ததால் அவரால் அதிலிருந்து மீண்டு வரவே முடியவில்லை. இதிலிருந்து தொடர்ச்சியாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கும் வீட்டுக்குமாக மாறி மாறி சென்று கொண்டிருந்த விஜயகாந்த் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டு வியாழக்கிழமை அன்று தனது எழுபத்தி ஒன்றாவது வயதில் இயற்கை எய்தினார். இவரது நடிப்பு திறமையையும் சமூக சேவையையும் பாராட்டி தமிழக அரசும் மத்திய அரசும் பல விருதுகளை வழங்கி கௌரவித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு எம்ஜிஆர் விருது, இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கலைமாமணி விருது, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான சிறந்த நட்சத்திரத்திற்கான பிலிம்பேர் விருது ஆகியவை தமிழக அரசு வழங்கி சிறப்பித்துள்ளது. மேலும் இந்திய அரசு சிறந்த குடிமகன் விருது என்ற விருதும் வழங்கி சிறப்பித்துள்ளது.